வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அனைத்து உறவுகளுக்கும் இனிய வணக்கம். நாம் இந்த பதிவில் பெயர்ச்சியாகும் சுக்கிர பகவானால் உங்கள் வாழ்வில் ஏற்படக்கூடிய சுப மற்றும் அசுப பலன்கள் என்ன என்பதனையும், அசுப பலன் ஏற்படுமாயின் ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, வழிபட வேண்டிய தெய்வம் யார், வழிபடும் முறை என்ன என்பதனை பற்றியும் விரிவாக காண்போம். நடக்கப் போகும் இந்த பெயர்ச்சியால் உங்கள் வாழ்வில் வளமும் நலமும் செல்வ செழிப்பும் பெற்று வாழ்வின் உயரிய நிலையை அடைய எல்லாம் வல்ல எம்பெருமானை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். சுக்கிர பகவான் செல்வம், மகிழ்ச்சி மற்றும் புகழை அள்ளித் தருபவர். மற்ற கிரகங்களைப் போலவே சுக்கிரனும் தனது ராசியை மாற்றுவார். சுக்கிரன் என்றால் இன்பம். மனித வாழ்க்கையில் அன்பு, பாசம், காதல் ஆகிய மூன்று இன்பங்களை அளிக்கக்கூடியவர் சுக்கிர பகவான். சுக்கிரன் சுகபோகங்களின் அதிபதி. சுக்கிர பகவான் மனைவி யோகம் தருபவர். ஆணுக்கு மனைவியை பற்றியும் பெண்ணுக்கு மன வாழ்க்கையை பற்றியும் சொல்லுகின்றவர். ஆகையால் சுக்கிர பகவான் நமது ஜாதக கட்டத்தில் நல்ல யோக அம்சத்துடன் இருப்பது அவசியம். இவருடைய தசா காலமான இருபது வருடங்களில் மிகப்பெரிய ராஜயோக பலன்கள் உண்டாகும். இந்த சுக்கிர பெயர்ச்சியால் யாருக்கெல்லாம் சுக்கிர திசை அடிக்கப் போகிறது என்று பார்க்கலாம். வருகிற ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி சுக்கிர பகவான் பெயர்ச்சி அடையப் போகிறார். அடுத்த மாதம் செப்டம்பர் இருபதாம் தேதி வரை இருபத்தி ஆறு நாட்கள் இந்த பயணம் தொடரும். இந்த சுக்கிர பெயர்ச்சியானது ஒரு சில ராசிக்காரர்களின் வாழ்வை புரட்டி போடப் போகிறது. துரோகத்தால் பிரிந்த கணவன் மனைவி, சகோதர சகோதரிகள் உறவு ஒன்று சேரப்போகிறது. நட்பு என்னும் நஞ்சால் உங்கள் உறவை பிரித்த துரோகியை இனம் கண்டு உண்மையான உறவு யார் என்பதனை அறிந்து கொள்வீர்கள். நஷ்டம் மட்டுமே பார்த்த வியாபாரிகள் திடீர் லாபத்தை அடைய உள்ளீர்கள். திடீர் லாட்டரி அடித்தது போல் லாபம் இரட்டிப்பாகும். சனி பார்வையினால் ஏற்படும் காம சிந்தனைகள் இந்த சுக்கிர பெயர்ச்சியால் சரியாகும். தகாத பெண் உறவை தவிர்த்து ஆன்மீக பயணத்தை தொடர்வீர்கள். சதி எதுவாக இருந்தாலும் அதை முறியடிப்பது சிவனின் விதியாகும். சிவனின் துணை இருந்தால் எதிரில் எமனே வந்தாலும் சமாளித்து வெற்றியடையலாம். இனி உங்கள் ராசிக்கான பலன்கள் என்ன என்பதனையும் அதற்கான பரிகாரம் என்ன என்பதனையும் காண்போம். சிம்ம ராசி அன்பர்களே, இந்த sukra peyarchi உங்களுக்கு சாதகமாக இல்லை. எனவே அதிக எதிர்பார்ப்புகளை வளர்த்து கொள்ள வேண்டாம். நீங்கள் எடுக்கும் முயற்சிகளில் சில தடைகள் ஏற்படக்கூடும். முயற்சிகளுக்கான பலன் உடனடியாக கிடைக்காது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் சரியான பாதையை தேர்ந்தெடுக்க வேண்டும். குறுக்கு வழிகளை தவிர்க்கவும். இல்லை என்றால் பின் விளைவுகளை சந்திக்க நேரிடும்.
முறையான வழிபாட்டினை மேற்கொள்வதால் எதிர்மறையான சக்திகளை நீக்கவும் நேர்மறையை அதிகரிக்கவும் மனதில் தேவையான அமைதியை கொண்டு வரவும் முடியும். உத்தியோகத்தை பொறுத்தவரை இந்த காலகட்டத்தில் பல மாற்றங்களை சந்திக்க நேரிடும். நீங்கள் உண்மையாகவும் திறமையுடனும் செயல்பட்டால் கூட உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்காமல் போகும். சக ஊழியர்கள் மூலம் பிரச்சனைகள் ஏற்படலாம். மேல் அதிகாரிகளின் கோபத்திற்கும் ஆளாகலாம். கவனம் தேவை. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு என இருப்பது நன்மையை தரும். உங்களுக்கு அளிக்கும் பணிகளை உரிய நேரத்தில் செய்து முடிக்கவும். எந்த பணியாக இருந்தாலும் திட்டமிட்டு செயல்படுங்கள். பதவி உயர்வு, சம்பள உயர்வு தாமதம் ஆகலாம். அதற்காக வருத்தப்பட வேண்டாம். உங்கள் பணிகளை கவனமாகவும் தெளிவாகவும் செய்யுங்கள். அது உங்களை முன்னேறச் செய்யும். நீங்கள் சந்திக்கும் சவால்களையும் தடைகளையும் உங்கள் வெற்றிக்கான வாய்ப்புகளாக மாற்றிக்கொள்ளுங்கள். இந்த காலகட்டத்தில் நீங்கள் சூழ்நிலையை அறிந்து அதற்கு ஏற்றாற்போல செயல்பட வேண்டும். உங்கள் வாழ்க்கை துணையுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். விட்டு கொடுத்து செல்வது நன்மையை தரும். பொறுமையுடன் செயல்படுங்கள். எடுக்கும் முடிவில் கவனம் தேவை. திருமணத்திற்கு காத்திருப்போர் இந்த காலகட்டத்தில் தங்கள் துணையை தேடும் முயற்சியில் ஈடுபடலாம். நல்ல வரன் அமையும். திருமணமான தம்பதிகள் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரலாம். நீங்கள் எண்ணிய விஷயங்கள் நடக்காமல் போகும். எனவே பொறுமையுடன் செயல்படுங்கள். கருத்து வேறுபாடுகளை தவிர்க்க ஒருவருடன் ஒருவர் மனம் விட்டு பேசுங்கள். விட்டு கொடுப்பவர் கெட்டு போவதில்லை என்பதை உணர்ந்து செயல்படுங்கள். வதந்திகள் மற்றும் தேவையற்ற பேச்சுக்களை தவிருங்கள். அதற்கு பதிலாக உங்கள் வாழ்க்கை துணையின் கருத்துக்கு முக்கியத்துவம் அளியுங்கள். அவர்களின் உணர்ச்சிகளுக்கு மதிப்பளியுங்கள். நிதிநிலையை பொறுத்தவரை சுமாராகத்தான் இருக்கும். செலவுகள் அதிகரிக்கும். எனவே செலவை கட்டுக்குள் கொண்டு வர முயற்சி செய்யுங்கள். தேவையற்ற செலவுகளை தவிர்ப்பது நல்லது. சேமிப்புக்கு முக்கியத்துவம் அளிக்கவும். முதலீடு செய்யும் முன் ஆராய்ந்து தெளிவான முடிவை எடுக்கவும். உங்கள் எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ற லாபம் கிடைக்காமல் போகும். கவனம் தேவை. புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நன்மையை தரும். யாரையும் நம்பி கடன் உதவி செய்ய வேண்டாம். இல்லை என்றால் பெரிய பிரச்சனைகளை சந்திக்க நேரலாம். பொறுப்புடனும் எச்சரிக்கையாகவும் இருக்கவும். மாணவர்களை பொறுத்தவரை படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். சிறப்பாக படித்து தங்கள் கனவுகளை நனவாக்கிக் கொள்ள இது சிறந்த காலகட்டமாகும். அரசாங்க போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற கொஞ்சம் கூடுதல் உழைப்பு வேண்டும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பெரிய அளவில் பாதிப்பு இருக்காது என்றாலும் வாகனம் ஓட்டும் போது மட்டும் சற்று கவனம் தேவை. சிறு சிறு காயங்கள் ஏற்படக்கூடும். கவனமாக இருக்கவும். சிறப்பு தொகுப்பு. கழுத்தை நெரிக்கும் கடன் பிரச்சனையால் கஷ்டப்படுபவர்களுக்கு எளிய பரிகாரங்கள் உள்ளன. ருண ரோக சத்ரு இந்த மூன்றுமே மனிதர்களை மெல்ல கொல்லும். அதிலும் கடன் பிரச்சனை கவலையை ஏற்படுத்தி மனிதர்களை கலங்க வைத்துக் கொல்லும்.
கடன் பிரச்சனையால் கஷ்டப்படுபவர்களுக்கு எளிய பரிகாரங்கள் உள்ளன. இந்த எளிய பரிகாரங்களை நம்பிக்கையோடு செய்தால் நிச்சயம் பலன் கிடைக்கும். ஒருவரின் ஜாதகத்தில் ஆறாம் இடம் கடன் ஸ்தானத்தை குறிக்கும். கடன் பிரச்சனையால் இன்றைக்கு பலரும் தற்கொலை செய்து கொள்கின்றனர். சக்கரத்தாழ்வார் அருள் இருந்தால் கண்டிப்பாக கடன் பிரச்சனைகள் நீங்கும். பெருமாள் கோவிலுக்கு சென்று சனி மற்றும் புதன் கிழமைகளில் சக்கரத்தாழ்வார் சன்னதியில் துளசி மாலை சாற்றி பனிரெண்டு முறை வலம் வர வேண்டும். ஒவ்வொரு முறை வலம் வரும் பொழுதும் கடன் தீர்வதற்கு மனமுருக நம்பிக்கையோடு வேண்டிக் கொள்ள வேண்டும். தொடர்ந்து பனிரெண்டு வாரங்கள் செய்தாலே கடன் பிரச்சனை தீர்ந்து மன நிம்மதி ஏற்படும். மேசராசியில் பிறந்தவர்கள் தயிரை கொண்டு இனிப்பு பலகாரம் செய்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மாலை வேளையில் பசுவுக்கு கொடுத்து வர கடன் பிரச்சனைகள் தீரும். விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் ஞாயிற்றுக்கிழமை அன்று லட்சுமி நரசிம்மருக்கு காய்ச்சிய பசும்பால் அல்லது பானகத்தை பிரசாதமாக வைக்க வேண்டும். நாற்பத்தி எட்டு நாட்கள் இந்த பூஜையை செய்தால் கடன் தொல்லையில் இருந்து விடுபடலாம். ரிஷபராசியில் பிறந்தவர்கள் ஜவ்வரிசி கொண்டு இனிப்பு தயாரித்து அதை வெள்ளிக்கிழமை என்று பசுவிற்கு மாலை வேளையில் கொடுத்து வர கடன்கள் அடைந்து சுகம் பெறலாம். துலாம் ராசிக்காரர்கள் பசும்பாலை சுக்கிர ஓலையில் வில்வ மரத்திற்கு ஊற்றவும். இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை செய்திட நிச்சயமாக கடன் தீரும். வெள்ளிக்கிழமையில் அரச மரத்தடி விநாயகருக்கு அகலில் பதினோரு தீபமும் பதினோரு முறை வலம் வந்தும் வழிபட்டால் கடன் தீரும். மிதுன ராசிக்காரர்கள் தினசரி சிறிது தயிர் சேர்த்து குளித்து வரவும். கடன்கள் நீங்கும். மாலை வேளையில் சூரிய தரிசனம் அஸ்தமனத்துக்கு முன் செய்து வரவும். கன்னி ராசிக்காரர்கள் சனிக்கிழமைகளில் உளுந்து வடை தானம் செய்யவும். அதை நீங்கள் உண்ணக்கூடாது. மேலும் துளசிக்கு தினசரி நீர் வார்த்து ஒரு மண் அகலில் நல்லெண்ணெய் விளக்கேற்றி வைக்க ருண நிவாரணம் பெறலாம். கடகராசிக்காரர்கள் ஒவ்வொரு ஞாயிறும் சிறிது வெள்ளக்கட்டியை ஓடும் நீரில் விடவும். கடன்கள் வெள்ளம் போல கரைந்துவிடும். சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் ஒவ்வொரு சனிக்கிழமையும் அரச மரத்தடியில் மண் அகலில் நல்லெண்ணெய் ஊற்றி கருப்பு திரி கொண்டு எட்டு விளக்குகள் ஏற்றி வர கடன்கள் அழிய வழி பிறக்கும். மகர ராசிக்காரர்கள் சனிக்கிழமைகளில் எள்ளுருண்டை செய்து பலருக்கு தானமாய் கொடுத்து வர கடன் தொல்லைகள் நீங்கும். கும்பராசிக்காரர்கள் வியாழன் மாலை ஆறு மணிக்கு குங்குமப்பூ சேர்த்த பாதாம் கீர் செய்து மகாவிஷ்ணுவுக்கு நிவேதனம் செய்து முதலில் தான் அறிந்துவிட்டு பின்பு மற்றவருக்கும் தானமாய் கொடுத்து வர கடன்கள் மளமளவென அடைபடும். தனுசு ராசிக்காரர்கள் செவ்வாய்க்கிழமைகளில் ஆலய பணிகளுக்கு செங்கல்கள் முடிந்த அளவு வாங்கி கொடுக்க கடன்கள் அடைந்து நிம்மதி பெறலாம். மீனராசிக்காரர்கள் செவ்வாய்க்கிழமை அன்று மதியமோ இரவோ நோயாளிகளுக்கு சப்பாத்தியை தானமாக கொடுத்து வர கடன்கள் வேகமாக அடைய ஆரம்பிக்கும். குறைந்தது ஒன்பது சப்பாத்திகள் கொடுப்பது நல்லது. செவ்வாய் பகவானை மனதார நினைத்துக் கொள்வது நலம் தரும். பௌர்ணமி நாளில் குலதெய்வத்திற்கு படையலிட்டு வழிபடுவது சிறப்பு. குலதெய்வ படம் இல்லாதவர்களும் குலதெய்வம் பற்றி தெரியாதவர்களும் ஐந்து முக குத்து விளக்கை பூஜை அறையில் ஏற்றி வைத்து படையல் போட்டு கற்பூர ஆரத்தி காட்டி கடன் பிரச்சனை நீங்க மனதார வேண்டிக் கொள்ளலாம். இவ்வாறாக ஒன்பது பௌர்ணமிகள் விடாமல் இந்த பரிகாரம் செய்ய கடன் தொல்லைகள் எளிதாக தீர்ந்துவிடும். கடன் தீருவதற்கான வழிகளும் கிடைக்கும்.
இந்த பரிகாரத்தை அனைத்து ராசிக்காரர்களும் செய்யலாம்.
எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன்.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய, சிவாய நம.